மக்களே, சூரி குக்கிங்லேருந்து உங்கள் சூர்யா அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வாங்க ஓம் பொடி செய்யலாம். ஓம் பொடி செய்யறதுக்கு என்ன வேணும்னு பார்க்கணும். 2 கப்பு நம்ம கடல மாவு எடுத்து கொட்டிக்கலாம் மக்களே. முதல்ல கடல மாவு எடுத்து 2 ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். அதுக்கப்புறம் சிறிதளவு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சுவைக்கு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வரத்துக்கு நம்ம வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம் மக்களே. கலருக்கு கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கின்னு இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு சூடாக இருக்கிற எண்ணெய் எடுத்து 2 ஸ்பூன் ஊற்றி நல்லா கிளறிடலாம் மக்களே. கிளறிட்டு ஓமமும் கொஞ்சம் வறுத்து பெருங்காயத்தூளும் கொஞ்சோண்டு தண்ணியில் கலந்து வச்சுக்கிற மக்களே. அந்த தண்ணியை நம்ம தெளித்து இந்த மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம் மக்களே. முறுக்கச்சி இருக்குது இல்லைங்களா, அந்த முறுக்கச்சியை வந்து இடியாப்பம் புழியிற தட்டை போட்டு நம்ம தயார் பண்ணி வச்சுக்கலாம் மக்களே. எண்ணெய் தடவி ஒரு வாணல் எடுத்து கேஸில் வச்சு அந்த வாணலில் மிதமாக எண்ணெயை வச்சுக்கிட்டு நம்ம மிதமான சூட்டில் எடுத்து இந்த ஓமப்பொடியை நம்ம கையில் சுற்றணும் மக்களே. நம்ம 2 சுற்று சுற்றினா போதும் மக்களே. 2 சுற்று சுற்றிட்டு நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வெந்தது நம்மளுக்கு நல்லா தெரியும். வெந்த உடனே ஒரு பக்கம் திருப்பி விட்டுட்டு நம்ம எடுத்தால் சுவையான ஓமப்பொடி தயார் மக்களே. மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சூரி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. இன்னொரு பலகாரத்தோட நாளைக்கு சந்திக்கிற மக்கள். பாய்.